Sabarimala Ayyappan ஜோதி வடிவில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து மூன்று முறை நடந்த makara jyothi darshanam பக்தர்களுக்கு கண்கொள்ளா காட்சியாக அமைந்தது.
Captain Miller.
Sabarimala Ayyappan கோவிலில் மண்டல பூஜைக்காக நவம்பர் பதினாறாம் தேதி நடை திறக்கப்பட்டு பக்தர்கள் தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டனர். கடந்த டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மண்டல பூஜை நடைபெற்று அன்று இரவு நடை சாத்தப்பட்டது. அதன் பிறகு டிசம்பர் முப்பதாம் தேதி மீண்டும் makara jyothi தரிசனத்திற்காக sabarimala சன்னிதானம் திறக்கப்பட்டது. டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி முதல் பக்தர்கள் தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டனர். இன்று makara jyothi என்பதால் சன்னிதானத்தில் கூட்டத்தை தவிர்க்க நாற்பதாயிரம் பக்தர்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டது. பொன்னம்பலமேட்டில் சரியாக ஆறு நாற்பது மணியளவில் சபரிமலை ஐயப்பன் ஜோதி வடிவில் காட்சியளித்த makara jyothi தரிசனத்தை லட்சக்கணக்கான பக்தர்கள் கண்டு களித்தனர். தொடர்ந்து மூன்று முறை makara jyothi darshanam பக்தர்களுக்கு கண்கொள்ளா காட்சியாக அமைந்தது. பக்தர்கள் சுவாமியே சரணமையப்பா எனும் சரண கோஷங்களை விண்ணுமுட்டும் அளவுக்கு கோஷமிட்டு தங்கள் பக்தியை வெளிப்படுத்தினர். makara jyothi தரிசனத்தை லட்சக்கணக்கான பக்தர்கள் காணும் வகையில் திருமுற்றம், பாண்டித்தாவளம், கொப்பரைக்குளம், மாளிகைப்புறம், அப்பாச்சிமேடு, அன்னதான மண்டபம், பம்பை உள்ளிட்ட பத்து இடங்களில் வசதிகள் ஏற்படுத்தப்பட்டன. நான்கு லட்சத்துக்கும் அதிகமான பக்தர்கள் மகர ஜோதியை தரிசனம் செய்தனர். இன்று பந்தள அரச குடும்பத்திலிருந்து வழங்கப்பட்ட ஆடை அணிகலன்களுடன் ராஜ அலங்காரத்தில் சுவாமி ஐயப்பன் காட்சியளித்தார். ஜனவரி இருபது வரையில் பக்தர்கள் தரிசனத்திற்காக அனுமதிக்கப்படுவர். ஜனவரி இருபத்தி ஒன்றில் பந்தள அரச குடும்பத்தின் தரிசனத்திற்கு பிறகு sabarimala சன்னிதானம் நடை சாத்தப்படும். பின்னர் மாசி மாத பூஜைக்காக பிப்ரவரியில் நடை திறக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.
Captain Miller.